அன்றொரு நாள் நல்ல வெயில் காலம். அன்று ஒரு நாள் கோடை காலம் ஆரம்பித்தது. அப்பொழுது ஒரு ஃபாரஸ்டில் இருந்து அனிமல்ஸ் எல்லாமே இன்னொரு ஃபாரஸ்ட்டுக்கு வந்து இடம்பெயர்ந்தது. அப்போது ஒரு ஃபாரஸ்ட்லேருந்து இன்னொரு ஃபாரஸ்ட்டுக்கு போகும்போது அங்கே வந்து இந்த அனிமல்ஸுக்கு வந்து ஃபுட்டு வந்து பத்தலை, சரியான பசியில் இருந்தது. அப்போ லயனும் கரடியும் வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டாங்க. நம்ம ரெண்டு பேர்த்துக்கு சாப்பாடு கிடைச்சா நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி அதை சாப்பிட்ணும் அப்படின்ட்டு ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டாங்க. அப்போ தான் வழியில் ஒரு மான் வந்து ஒரு மரத்துக்கடியில் படுத்திருந்ததை இந்த சிங்கமும் கரடியும் பார்க்குறாங்க. அப்போ வந்து இந்த மானும் சிங்கமும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஃபைட் பண்ணிக்கிறாங்க. உனக்கு தான் வேணும் அதோடைய வயிற்று பகுதி, இல்லை இல்லை எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்ல மானு. இப்படி ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்கிட்டு வழியாக வந்த ஒரு குள்ளநரி வந்து வந்தது. அந்த குள்ளநரி என்ன பண்ணுச்சு அப்படின்னா, மரத்துக்கடியில் இருந்தக்கூடிய அந்த மானை பார்த்து, இந்த மான் நமக்கு தான், இப்போ இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க, ஸோ மானை வந்து நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னா அழகாக அப்படியே அலைக்கா கேரி பண்ணிட்டு போகுதுங்க இந்த குள்ளநரி. இப்போ தெரியுதா, வீண் சண்டை என்றைக்குமே வந்து இரு தரப்பனுக்கு தீமையை தாங்க உண்டாக்கும். நமக்குள்ள வந்து பகைமை இல்லாமல் வளர.